ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இதுவரைக்கும் நாம் என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, ஹீரோயின் வந்து ஹீரோக்காண்டி சுவிட்சர்லாந்துக்கே வந்திருக்காங்க. குணா தான் ஹீரோயினை அனுப்பி வச்சிருக்கான். ஹீரோக்கு எப்படி தெரிஞ்சுச்சுனே தெரியல, ஆனால் ஹீரோயினை வந்து கரெக்டாக மீட் பண்ணிடுறான். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறத வாங்க நம்ம இப்போ பார்ப்போம். ஹீரோவும் ஹீரோயினும் ரொம்ப நாள் கழிச்சு பார்த்ததுனால ரெண்டு பேரும் ஹக் பண்ணி கிஸ் பண்ணிக்கிறாங்க. ஹீரோயின் வந்து ஹீரோவை பார்த்துட்டு யோசிக்காங்க, ஹீரோ ரொம்பவே மெலிஞ்சிருக்கானே, அவனுக்கு என்னதான் ஆச்சுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோட்டே சொல்கிறா, உன்னோட தாடியை நான் ரொம்பவே மிஸ் பண்ணுறேன் அப்படின்ன உடனே ஹீரோ சிரிச்சுக்கிறா. உடனே ஹீரோயினே கேட்காங்க, நான் இங்கே வரேன் அப்படின்னு சொல்லி உனக்கு எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னா, குணா தான் எனக்கு மெசேஜ் பண்ணா அப்படின்ன உடனே ஹீரோயினை அப்படியான்னு சொல்லிட்டு ஹீரோ கையை பிடிக்கையில வந்து ஹீரோ கையில் வந்து ஹாஸ்பிட்டல்லாம் ஒரு பேண்ட் கொடுத்துருப்பாங்கல்ல, அதை போட்டிருக்கா. நீ இன்னுமே ஹாஸ்பிட்டலில் தான் ஸ்டே பண்ணுறியா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்கா. ஆமாம், நான் வந்து உனக்காண்டி லீவ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், நீ ஏன் இப்போ தான் சுவிட்சர்லாந்துக்கு வந்திருக்க, உன்னை பார்க்காம இருக்க முடியுமா அப்படின்ன உடனே ஹீரோயின் சொல்கிறா, நான் வந்து உன் கூடயே ஹாஸ்பிட்டலில் ஸ்டே பண்ணுறேன், நீ வந்து சரியான ஒன்று நம்ம ரெண்டு பேரும் போய் சுற்றி பார்க்கலாம் அப்படிங்கா. நீ வேற ரொம்ப டயர்டாக இருக்க மாரி இருக்கியே அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொன்னோன்னே ஹீரோ சொல்கிறான், இல்லை நீ தான் ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்க, நீ தான் டயர்டாக இருப்ப அப்படின்னு சொல்கிறான். என்னை பற்றி உனக்கு தெரியாதா, நான் எப்போதுமே டயர்டாக மாட்டேன். சரி நீ வந்து சுவிட்சர்லாந்து வந்தோடனே ஏன் எனக்கு கால் பண்ணலை அப்படின்னு சொல்லி ஹீரோவும் கேட்டோன்னே ஹீரோயின் சொல்கிறேன், நான் வந்து உன்னை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு நினச்சேன், ஹோட்டல் கூட ஆல்ரெடி புக் பண்ணிட்டேன் அப்படின்னு, நீ எதுக்கு தேவையில்லாமல் ஹோட்டல்லாம் புக் பண்ணுற அப்படின்னு சொல்லி ஹீரோவும் சொல்கிறான். நான் இங்கே இருக்கையில என்னை விட்டுட்டு நீ மட்டும் தனியாக சுற்றி பார்க்கலான்னு நினச்சியோ, நான் தான் கூட்டிகிட்டு போவேன் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். உடனே ஹீரோயின் கேட்கா, நம்ம வந்து இப்போ சமீப காலமாக ரொம்பவே சண்டை போட்டுகிட்டே இருக்கோம், அந்த மாதிரி வேண்டாம், இங்கே இருக்கிற இந்த 3 நாள் வந்து நான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். முன்னாடி நம்ம பழைய காலத்தில் லவ் பண்ணிட்டு இருந்தோம் தெரியுமா, அந்த மாதிரி இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், தயவுசெய்து எனக்கு ஆண்டி செய்வியா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்காங்க. கண்டிப்பாக அப்படின்னு ஹீரோவும் சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறான். இந்த சைடு பிங்கி வந்து கல்யாண ட்ரெஸ்லாம் போட்டு ரெடி ஆகிட்டு இருக்கா. குணா வந்து பிங்கியை பார்க்க வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லியிருந்தாலும் ஆனால் வந்து வந்துட்டான். பிங்கி சொல்கிறான், நீ வந்து என்னைய பார்க்கவே வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருந்த, எதனால வந்த, என்னை திட்டவா வந்தேன் அப்படின்னு சொல்லி கேட்கா. இல்லை, நீ சந்தோஷப்பட்டா எனக்கும் சந்தோஷம்தான், எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது, அவன் உன்னை நல்லா பார்த்துக்கிட்டு நீ நல்லா இருந்தாலே எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லி குணா சொல்கிறான். இது என்னோட கிஃப்ட் அப்படின்னு சொல்லி கிஃப்ட்டு குணா கொடுத்த உடனே பிங்கி வாங்கி பார்க்க அது வந்து ஜூஸோட டிக்கெட். என்னாச்சு, இதை இன்னுமா நீ வச்சிருக்க அப்படின்னு சொல்லி பிங்கி கேட்டோன்னே, ஆமாம் நம்ம ரெண்டு பேரும் முத முதல்ல ஃபஸ்ட்டு டேட்டுக்கு அங்கே தான் போனோம், இப்போ நீ வந்து நினச்ச மாதிரி உனக்கு வாழ்க்கை கிடச்சிருக்குன்னு நினைக்கேன், நீ வந்து எப்போதுமே ஒரு இளவரசியாக தான் ஃபீல் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்த, அதே மாதிரி உன்னை ஃபீல் பண்ண வைக்கிற ஹஸ்பண்ட் கிடச்சா ரொம்பவே எனக்கு சந்தோஷமாக இருக்கும். இந்த கிஃப்ட்டை உனக்கு நான் எதுக்காண்டி கொடுத்தேன் அப்படின்னா, இந்த டிக்கெட்டை எப்போதும் பார்க்கலையும் வந்து நீ வந்து ரொம்பவே ப்ரௌடாக ஃபீல் பண்ணணும், நீ ரொம்பவே திறமசாலின்னு சொல்லி ஃபீல் பண்ணணும், அதுக்காண்டி தான் இதை வந்து நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே பிங்கி ரொம்பவே எமோஷ்னல் ஆகிறாங்க. உடனே குணா சொல்கிறான், நான் வந்து தெரியாமல் சொல்லிட்டேன், உனக்கு எப்போ எந்த ப்ராப்ளம் வந்தாலும் சரி ஃபஸ்ட்டால நீ என்னையே கூப்பிடு, நான் கண்டிப்பாக வருவேன், உனக்காக வந்து நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு குட் பை சொல்லிட்டு கிளம்பிடுறான். பிங்கி வந்து குணா தனக்காண்டி செஞ்ச எல்லா விஷயத்தையும் நினச்சி பார்த்துட்ருக்கா. இந்த சைடு ஹீரோ வந்து ஹீரோயினுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்து சாப்பிட சொல்கிறான். ஹீரோயின் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்ன உடனே, நான் வந்து ஹை ஸ்கூல் படிக்கையில இந்த ஸ்நாக்ஸ் தான் ரொம்பவே எனக்கு பிடிக்கும், அதை தான் வாங்கி வாங்கி சாப்பிடுவேன். ஆனால் எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க இது வந்து உடலுக்கு ரொம்பவே கெடுதல், சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னதுனால நான் வந்து சீக்கிரட்டாக சாப்பிடுவேன், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னா ஹீரோயின் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே ஹீரோ சொல்கிறான், ஏம்மா நீ வந்து கம்மியாக சாப்பிடு, உனக்கு வந்து ஸ்பெஷல் டின்னர் நான் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஹோட்டலில் வந்து 10 நாள் முன்னாடி வந்து நம்ம சொன்னால் மட்டும் தான் நமக்கு சீட்டே கிடைக்கும் அப்படின்னோடனே ஹீரோயின் எப்படி அப்போ நமக்கு கிடைக்கும் அப்படின்ன உடனே, அந்த ஹோட்டலை டிசைன் பண்ணதே எங்கள் அண்ணன் தான், அதனால் வந்து ஈஸியாக நமக்கு கிடச்சிரும், அதனால் பார்த்து சாப்பிடு அப்படின்னோடனே ஹீரோயின் இல்லை நான் ஒன்றே ஒன்று சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி லாஸ்ட்டாக ஒன்று எடுத்து சாப்பிட்றாங்க. ஹீரோ சொல்கிற இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு போய் லக்கேஜ்லாம் வைக்க போகிறோம் அப்படின்னோடனே, இல்லையே நான் ஹோட்டல் புக் பண்ணியிருக்கேனே அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொன்னோன்னே, அதெல்லாம் வேண்டாம்ப்பா, நீ வந்து ஹோட்டலில் வந்து தங்குறதுக்கு அங்கே வந்திருக்க, என் வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறான். ஹீரோயின் வீட்டை பார்த்து ரொம்பவே அழகாக இருக்குது, யார் டிசைன் பண்ணா, நீ தானே அப்படின்னோடனே, இல்லை என்னோட பாட்டி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சாங்க அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயின் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சுற்றி பார்க்காங்க. ஹீரோவோட ரூமையும் கண்டுபிடிச்சி இது உன்னோட ரூமா அப்படின்னு சொல்லி ரொம்பவே வெக்கப்பட்டுட்டு உள்ளே போய் பார்க்காங்க. ஆனால் உள்ளே ஃபுல்லாகவே ஹாஸ்பிட்டலோட திங்ஸ் தான் இருக்குது. அதை பார்த்தோன்னே ஹீரோயினுக்கு ரொம்பவே மனசு வருத்தமாயிருது. இருந்தாலும் வெளியில் ஒன்றுமே காட்டிக்கிறாம நீ உட்காரியா அப்படின்னு சொல்லி ஹீரோ உட்கார வச்சு ஹீரோயின் வந்து ஒரு ஒயிட் ஜெம் ஸ்டோன் வந்து கழுத்தில் போட்டிருப்பாங்க தெரியுமா, ஹீரோக்கு நல்லா லக்கா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து இப்போ ஹீரோக்கு போட்டு விட்டுட்டே சொல்கிறாங்க, எனக்கு தெரியும் உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு, ஆனால் நீ வந்து என்கிட்ட சொன்னால் நான் ரொம்பவே வருத்தப்படுவேன் பயப்படுவேன்னு சொல்லி தானே சொல்ல மாட்டேங்க, நீ வந்து சொல்லாட்டினாலும் வந்து எனக்கு ஒரே கெட்ட கனவாக தான் வருது, இப்பமாவது சொல்ல என்னதான் நடந்துச்சுன்னு, ஹீரோவாவது சொல்கிறதாவது நீ நல்லா வாழணும், திரும்பி வந்து நீ வந்து சுவிட்சர்லாந்துக்கு மட்டும் வந்துடவே வந்துடாத, எதனால் மொத்தமாக என்னை விட்டு நீ மறைய போறியா அப்படின்னு சொல்லி கேட்கா. உடனே ஹீரோ சொல்கிறா, நீ தான் வந்து எந்த வித சண்டையும் போடக்கூடாதுன்னு சொன்னா, ஆனால் வந்து நீ வந்து ரொம்பவே என்னை ஃபோர்ஸ் பண்ணுற, நான் சொல்கிறத கேட்டால் நீ கண்டிப்பாக வருத்தப்படுவ, நம்ம வந்து இதை பற்றி பேச ஆரம்பித்தாலே சண்டை போட்டுகிட்டே தான் இருக்கும், நீ ரொம்பவே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான கேர்ளு, நீ ஏன் வந்து இதுலேருந்து வெளியில் வரக்கூடாது, அது ஏன் நினச்சிக்கிட்டே இருக்க, தயவு செய்து அதுலேருந்து வெளியில் வந்துரு அப்படின்னு சொன்னோன்னே ஹீரோயின் கோவம் வந்துடுது, கிளம்புறா. உடனே ஹீரோ கையை பிடிக்கான். நீ சொல்கிற யார் அதை விட மாட்டேங்கன்னு சொல்ற, நீ தான் இப்போ என்னை விட மாட்டேங்க. ஆமாம் நான் வந்து உன்னை விட மாட்டேன், ஏன்னா இங்கே வந்து உனக்கு யாருமே தெரியாது, என்னை மட்டும் தான் தெரியும், அதனால் உன்னோட சாங்காய்க்கு போகிற வரைக்கும் என்னோட கஸ்டடியில் இரு அப்படின்னு சொன்னோடனே ஹீரோயின் சொல்கிறா, நீ என்ன சொன்னாலும் இப்போ நான் கேட்டு தான் ஆவேன், ஏன்னா வந்து நான் உன்னை கஷ்டப்படுத்த விரும்பலை, எனக்கு ஒன்னே ஒன்றுக்கு மட்டும் பதில் சொல்லு, நான் இல்லாமல் நீ நல்லா வாழ்ந்துருவியா, அதுக்கு நீ வந்து எஸ் சொல்லிட்ட அப்படின்னா நான் உன்னை விட்டு உடனடியாக போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறா. ஹீரோ அமைதியாக இருந்தோன்னே தயவு செய்து எனக்காண்டி சொல்ல சொல்ல அப்படின்னு கேட்டோன்னே ஹீரோ வந்து எப்போதும் போல் சாரி தான் சொல்கிறான். உடனே ஹீரோயின் வந்து 4 ஸ்டெப் பின்னாடி போயிட்டு நீ வந்து சாவ போறியா அப்படின்னு சொல்லி கேட்டுடுறா. என்ன சொல்கிற, அதெல்லாம் கிடையாதே அப்படின்னு சொல்லி ஹீரோவும் மழுப்புறான். அதுக்கு ஹீரோயின் சொல்கிறா, நீ இறந்த அப்படின்னா உன்னோட சேர்ந்து நானும் செத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை கிஸ் பண்ண ஆரம்பிக்கா. ஹீரோ காண்டி பெட்டு மேலே ஏறி படுத்துலாம் கிஸ் பண்ணிட்டு இருக்கா. ஹீரோ விடு விடுன்னு சொல்லிட்டு இருக்கான். ஹீரோ வந்து என்னாச்சு முடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, ஆமா நீ எப்போதும் என்னை பார்த்து நோ நோன்னு சொல்கிற, நான் வந்து வேற என்னதான் செய்யன்னு எனக்கே தெரியலை, அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட போய் திரும்பி கிஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறா. அதுக்கப்புறம் நடக்க வேண்டியதெல்லாம் நடந்துட்டு ஹீரோ வந்து ஹீரோயின் தலையில் வந்து ஒரு வெள்ளை முடி இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே ஹீரோ வந்து பிக் பண்ண போகிறான். அதுக்கு ஹீரோயின் சொல்கிறா, இல்லை இல்லை பிடுங்காத, நீ வந்து ஒரு முடி எடுத்தனா 10 முடி வளரும், அப்புறம் எல்லாத்தையும் எடுக்க வேண்டியதான், அப்புறம் நான் மொட்டையாயிருவேன், அப்போ நீ வந்து என்னை விரும்ப மாட்டல்ல அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்கிறா. யார் சொன்னா எப்போனாலும் உன்னை நான் விரும்பிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிடுறான். அப்போ ஏன் எப்போனாலும் என்னைய வந்து உன்னை மறக்கவே சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கா. ஹீரோ வழக்கம் போல் ஒன்றுமே சொல்லலைன்னொடனே ஹீரோயினே சொல்கிறா, என்னாச்சு நீ தூங்கலையா அப்படின்ன உடனே, இல்லை நான் வந்து எனக்கு தூக்கமே வரல அப்படின்ன உடனே, எப்போதும் நீ தூங்கிட்டு இருக்கதா தானே ரெனி சொன்னா அப்படின்ன உடனே, நீ வேற எனக்கெல்லாம் தூக்கமே வராதுமா அப்படின்னு ஹீரோ சொன்னோடனே ஹீரோயின் வந்து ஹீரோ நெஞ்சில் உள்ள அந்த பிளாஸ்டரியை பார்த்துட்டு என்னாச்சு நீ வந்து சர்ஜரி பண்ணிக்கிட்டியா அப்படின்னா ஆமாம் அப்படின்னு சொல்கிறான். எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. ஹீரோ சொல்கிறான், எல்லாத்துக்கும் காரணம் நீ எல்லாம் கிடையாது, நீ வந்து அதை பற்றி கவலைப்படாத அப்படின்னு சொல்லிடுறான். நீ சீக்கிரமாக தூங்கு, நம்ம வந்து நாளைக்கு வெளியில் சுற்றி பார்க்க போவோம் அப்படின்னா ஹீரோயின் சரின்னு சொல்லிடுறா. குணா வந்து வீட்டுக்கு வரையில வீட்டு வாசல்ல பிங்கி கல்யாண கோலத்தில் நின்றுட்டு இருக்கா. குணா சொல்ற, என்னாச்சு இன்னைக்கு உன் கல்யாணம், ஏன் நீ இங்கே நிற்க அப்படின்ன உடனே நான் வந்து ஓடி வந்துட்டேன், எதனால அப்படின்ன உடனே பிங்கி சொல்றா, ஆமா அவன் என்னைய பற்றி கேர் பண்ணவே மாட்டேங்கான், அதனால தான் ஓடி வந்துட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே, அதனால தான் என்னைய தேடி வந்தியா அப்படின்னா, ஆமா நீ தானே என்ன ஹெல்ப்னாலும் உன்கிட்ட கேட்க சொன்ன, அதனால தான் வந்தேன், அவனுங்கெல்லாம் பயங்கரமானவனை கண்டிப்பாக உன்னைய தேடி வருவானுங்க அப்படின்னு சொன்ன உடனே, அதெல்லாம் கிடையாது, அவன் ரொம்பவே நல்லவன், அவன்லாம் வரமாட்டான் அப்படின்னு சொல்கிறா. ஆனால் அதுக்குள்ளேயே ரவுடிஸ்லாம் வந்து துரத்த ஆரம்பிச்சிடுறாங்க. குணாவும் பிங்கி வேறு வழியில்லாம ஓடிட்டு இருக்காங்க. இந்த சைடு ஹீரோவும் ஹீரோயினும் சுற்றி பார்த்து நல்லா ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. நல்லா பனிலெல்லாம் விளையாண்டுட்டு இருக்காங்க. ஆனால் ஹீரோ அப்பப்போ போய் தனியாக மாத்திரை போட்டுட்டு இருக்கான். ஹீரோயினை வந்து ஹீரோ வந்து அவனுக்கு ரொம்பவே பிடிச்ச அந்த ஏரிக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்கான். ஹீரோயின் ரொம்பவே அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா. ஹீரோயின் கண்டுபிடிச்சிடா, என்னாச்சு நீ ரொம்பவே டயர்டாக இருக்க மாதிரி இருக்கே அப்படின்னா, இல்லை நான்லாம் அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லி ஹீரோவும் மழுப்பிட்டு இருக்கான். ஹீரோயின் சொல்றா, சரி நீ அப்போ வந்து வெயிட் பண்ணு, நான் வந்து வாத்துக்கெல்லாம் ஃபுட் கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போறா. ஹீரோக்கு வந்து ஜீச்சான் தான் ஃபோன் போட்டு என்னாச்சு எங்கே இருக்கேன் அப்படின்னா, நான் வந்து அவளோட சுற்றி பார்த்துட்டு இருக்கேன், இன்றைக்கி நான் ஹாஸ்பிட்டல்லாம் வரமாட்டேன், நீ தேடாத, தயவு செய்து என்னை விட்டுரு அப்படின்னு சொல்கிறான். அதேமாரி என்னை பற்றி நீ வந்து கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறான். ஹீரோயின் வந்து எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு, அவங்கெல்லாம் சூப்பராக சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி வார்த்தை பார்த்து சொல்லிட்டு இருக்கா. அப்போ வந்து திரும்பி ஜீச்சான் ஃபோன் பண்ண உடனே ஹீரோ எடுக்க மாட்டேங்க, எதனால வந்து உனக்கு அவன் ஃபோன் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி ஹீரோயினும் கேட்கா. அப்போ திரும்பி ஹீரோக்கு ஃபோன் வருது, யாருன்னு பார்த்தா தாத்தா தான். தாத்தாட்டின்னு சொல்ல, நான் வந்து இந்த மாதிரி லேக்கில் இருக்கேன், ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் என்னை பற்றி கவலைப்பட வேண்டாம், என்னோட ஃப்ரெண்டு வந்திருக்கா, அவ கூட தான் நான் வந்து சுற்றிட்டு இருக்கேன். யாரு யாருன்னு தாத்தா கேட்ட உடனே அவளும் உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிடுறான். சரி சரி நான் பிஸியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி வச்சிடுறான். ஹீரோயின் கேட்காங்க, நீ என்னாச்சு ஹாஸ்பிட்டலை விட்டு ஓடி வந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்காங்க. ஏமா நான் எப்படிமா செக்யூரிட்டி எல்லாம் வந்து அடிச்சு போட்டு வர முடியும், நீயே யோசிச்சு பாரு அப்படின்னு சொன்ன உடனே, அப்பயே உன்னோட தாத்தா உன் மேலே கோவமா இருக்காரு அப்படின்னு கேட்கா.
வயசாயிட்டு அவர் எப்போதும் இப்படி தான் அப்படின்னு சொல்லிடுறான். சரி வா நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்கே போயிடுவோம் அப்படின்னு சொல்லி ஹீரோயினை கூப்பிட்றான். ஆனால் ஹீரோ வரமாட்டேன்னு சொல்கிறான். திரும்பி ஃபோன் கால்ஸ் வந்துட்டே இருந்தோடனே ஹீரோ வந்து சுவிச் ஆஃப் பண்ணிடுறான். உடனே ஹீரோயினுக்கு நிலமை புரிஞ்சுட்டு எனக்கு ரொம்பவே தூக்கமாக வருது, நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்கு போவோமா அப்படின்னு சொல்லி கேட்கா. ஹீரோ சொல்கிறான் இங்கே ரொம்பவே ஃபேமஸான ஒரு காஃபி கடை இருக்குது, நம்ம அங்கே போவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றான். இல்லை எனக்கு ரொம்பவே முடியல முடியலன்னு சீனை போட்டாலும் ஹீரோ விட மாட்டேங்கான். அப்படியே வந்து நான் அவனுக்கு ட்ரெஸ்ஸும் எடுத்தாரேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோன்னே ஹீரோயின் இல்லை வேண்டாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் விட மாட்டேங்கான். ஒவ்வொரு பிளேஸ்க்கும் கூப்பிட்டு போய் ரெண்டு பேரும் கிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஹீரோவும் ஹீரோயினுக்கு நிறைய ட்ரெஸ்லாம் வாங்கி கொடுக்கான். ஹீரோயின் வந்து ஹீரோ ஸ்டோன் பெஞ்சில் உட்கார வச்சுட்டு நிறைய ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. ஹீரோ வந்து ஹீரோயினையும் பார்த்து ரசிச்சிட்டு இருக்கான். அப்படியே கண்ணை மூடி தூங்கவும் செஞ்சிடறான். ஏன்னா ரொம்பவே டயர்டாக இருக்கான் பார்த்தீங்களா, அதனால. ஹீரோயின் வந்து ஹீரோ தூங்குறதை கண்டுபிடிச்சி என்னாச்சு உனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்காங்க. இல்லை வேண்டாம் வேண்டாம் நம்ம நிறைய ஷாப்புக்கு போவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றான். இல்லை வேண்டாம் நீ ரொம்பவே ஒரு மாதிரி இருக்க, நம்ம வீட்டுக்கே போவோம் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்கிறா. ஹீரோ இல்லை வேண்டாம் வேண்டாம்னு சொன்னால் ஹீரோயின் வந்து நான் கொஞ்ச நேரம் உன் பக்கத்தில் உட்காந்துக்கிறேன், அதுக்கப்புறம் நம்ம போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி உட்காந்து பேசுகிறா. நம்ம வந்து வென்சோவில் ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது எவ்வளோ தடவை சண்டை போட்டோம் அப்படின்னு கேட்டோன்னே ஹீரோ ரொம்ப தடவை அப்படின்ன உடனே ஒவ்வொரு தடவையும் நான் வந்து நம்ம சண்டை போட்டு சேரும்போது எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் லவ் திரும்பி திரும்பி கிடைக்கிற மாதிரி இருக்கும், ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஹீரோ தோள் மேலே சாஞ்சிக்கிறா. அப்படியே ஹீரோ வீட்டுக்கு கூட்டு போய் தூங்கவும் வச்சுட்டு ஹீரோவை ரசிச்சு பார்த்துட்டு இருக்கா. யாரோ கீழே வந்து டோரை திறக்கிற மாதிரி இருந்துச்சு. யார் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் பார்க்க போகிறா. அங்கே வேற யாரும் இல்லை, தாத்தாவும் ஜென்னட்டும் தான். தாத்தா ஹீரோயினை பார்த்தோன்னே நீ தானே ஹீரோயின் அப்படின்னு சொல்லி கேட்காரு. ஹீரோயினும் ஆமான்னு சொன்ன உடனே ஜென்னட் வந்து இவர் தான் வந்து ஹீரோவோட தாத்தா அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கா. ஹீரோயினும் தாத்தா வணக்கம் அப்படின்னு சொன்னோன்னே யாரு உனக்கு தாத்தா அப்படின்னு சொல்லி கத்திட்டு சோபால உட்காந்துட்டு சொல்றாரு. நல்லா ஜாலியா இருந்துச்சோ சுத்தி பார்க்க, ஹீரோ எங்க அப்படின்னு சொல்லி கேட்காரு. ஹீரோ வந்து மேலே தூங்கிட்டு இருக்கான் அப்படின்ன உடனே ஜென்னட் வந்து நர்ஸை வந்து மேலே போக சொல்கிறாங்க. உடனே தாத்தா சொல்கிறாரு, உனக்கு தெரியுமா அவன் ஹாஸ்பிட்டல் விட்டு ஓடி வந்துட்டான், டாக்டர்ஸ் பச்சை கேட்கவே மாட்டேங்கான், இப்போ தான் அவனுக்கு செயற்கை சுவாச குழாயே எடுத்தோம், இப்போ தான் அவன் தனியாகவே ப்ரீத் பண்ணுறான், அதுக்கடுத்து நிறைய மெடிசன்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கான், இது தெரியாமல் அவனை போய் நீ வெளியில் கூட்டு போய் சுற்றிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவப்படுறாரு. ஜென்னட் தான் வந்து தாத்தாவை சமாதானப்படுத்துறா. உடனே ஹீரோயின் சொல்கிறா, என்னை மன்னிச்சிருங்க, அவ்வளோ சீரியஸாகவும் ஹீரோ இருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்கான். உனக்கு இதை பற்றி தெரியாதா? அவனால் உன்னைய பார்த்துக்கவே முடியாது, அவன் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது அவனால் எந்திரிச்சு உட்கார கூட முடியல, அது உனக்கு தெரியுமா? தெரியாது, ரொம்பவே மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ஹீரோயின் ரொம்பவே வருத்தப்பட்டு கேட்கா. அதுக்கு தாத்தா சொல்றாரு, முன்னாடிலாம் எவ்வளோ பிஸியாக அவன் ஒர்க் பண்ணுவான்னு தெரியுமா, ஆனால் வந்து உனக்காண்டி அந்த வேலையே வந்து அவன் கேமாக எடுத்துக்கிட்டு குயின்ஸ்லிங் ப்ராஜெக்டை அவன் தான் லீக் பண்ணான். அவன் வந்து அவன் வேலையை அவன் லைசன்ஸை எல்லாமே இலக்க துணிஞ்சிட்டான், எல்லாமே உனக்காண்டி தான். ஒரு நாளில் 22 மணி நேரம் அவன் வந்து வேலை பார்த்தான், நீ வந்து அவனை கொல்லணும்னு ஆசைப்படுறியா? உன்னோட சந்தோஷத்துக்காண்டி உன்னோட ஃபீலிங்ஸ்க்காண்டி நீ இங்கே வந்து ஒரு பேஷண்ட்டை உன்னே பார்த்துக்கிற சொல்றியா? நீ வந்து அவன் மனச ரொம்ப பெரிய இடத்துல இருக்க, அதனால அவன் என்ன சொன்னாலும் கேட்டுக்கிறா நினைச்சிட்டு இருக்கியோ? உடனே தாத்தா ஜெனட்டை பார்த்து நீ வந்து கொஞ்சம் காசு கொடு, அவன் வந்து இப்பவுமே வந்து சாங்காய்க்கு கிளம்பி போகணும் அப்படின்னு சொல்றாரு. நான் வந்து நாளைக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்றா. இல்லை நீ எனக்கு இப்பவுமே போகணும் அப்படின்னு கத்துறாரு. உடனே ஹீரோயின்னு கிளம்பிடுறா. கிளம்புறதுக்கு முன்னாடி தாத்தாட்ட வந்து சொல்றா, லாஸ்ட்டாக வந்து நான் ஒரு தடவை ஹீரோவை பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்கா. நீ என்ன நினச்சிட்டு இருக்க? நீ அவனை போய் பார்த்து அவனை எழுப்பிவிட்டு அவன் வந்து உன்னை போகக்கூடாதுன்னு தடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கியோ?
அப்படின்னு சொன்னோன்னே ஹீரோயினும் கிளம்ப போகிறா. அப்போ வந்து ஹீரோ கரெக்டாக வந்துடுறான். தாத்தா நான் டாக்டர்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன், நீங்கள் அப்படியும் கேட்காம ஒரு நர்ஸை வந்து எனக்கு இன்ஜெக்ஷன் போட வைக்கிங்க, எதனால அப்படின்னு சொல்லி கேட்கான். சரி சரி நீ கரெக்டான டைமுக்கு எஞ்சிட்ட ஓடியா ஹாஸ்பிட்டல் போவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. டாக்டர் உன்னை பார்த்து ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்காரு, நீ ஏன் இப்படி செய்கிற அப்படின்னு சொல்லி கத்துறாரு. உடனே ஹீரோ ஹீரோயின் தோள் மேலே கை போட்டுட்டு இன்னைக்கு வந்து எனக்கு கெஸ்ட் வந்திருக்காங்க, என்னோட கெஸ்ட்டுக்காண்டி எனக்கு ஒரு நாள் எனக்கு லீவ் தர மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கான். எப்பா நீ வந்து ஹாஸ்பிட்டல் போனால் வந்து உன் ஃப்ரெண்டை நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஒன்றும் தேவையில்லை, அவள் இன்னும் சாப்பிடக்கூட இல்லை, நான் வந்து அவளை வெளியில் கூட்டு போக போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே ஹீரோயின் சொல்கிறா, இல்லை எனக்கு பசிக்கலாம் இல்லை அப்படின்னு சொல்கிறா. எப்பா நீ நல்லா குணமாயிட்டு நீ எங்கனாலும் போனா கேட்கவா போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே தாத்தா எனக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் கொடுங்கன்னு திரும்பியும் கேட்கான். உனக்கு ஒரு நாள்லாம் தர முடியாது, உடனே ஓடியா ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. ஹீரோ உடனே ஓடியா நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி ஹீரோயினை கூப்பிடுறான். ஹீரோயின் இல்லை நில்லு அப்படின்னு சொல்றா. ஹீரோ வந்து தாத்தாவை பார்த்து சொல்லிடுறாரு, இல்லை நான் வந்து இன்னைக்கு இவளை வெளியில கூட்டிட்டு போய் ஆவேன் அப்படின்னு சொன்னோன்னே ஹீரோயின் சொல்றா, இல்லை வேண்டாம் நம்ம இங்கேயே இருப்போம் அப்படின்னு சொல்றா. ஹீரோ கேட்காம திரும்பியும் போகும்போது தாத்தா சொல்லிடுறாரு, நீ வந்து இந்த கதவை தாண்டி வெளியில போன அப்படின்னா நீ வந்து என்னோட பேரனும் கிடையாது, நான் உன்னுடைய தாத்தாவும் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அதையும் கேட்டுட்டு ஹீரோ ஹீரோயினை பிடிச்சி இழுத்துட்டு போயிடுறான். தாத்தா தான் பாவம், திரும்பி வா திரும்பி வா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஜென்னட் வந்து சமாதானப்படுத்துறா. ஹீரோ வந்து ஹீரோயினை ஒரு கடைக்கு கூட்டு போய் ரெண்டு பேரும் ஒரே கலர்ல ட்ரெஸ் போட்டு வராங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் டின்னருக்கு வந்திருக்காங்க. ஹீரோ வந்து சொல்கிறா, என்னோட தாத்தாக்காண்டி நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னோடனே ஹீரோயின் சொல்கிறா, இல்லை உங்கள் தாத்தா சொல்கிறது தான் கரெக்டு அப்படின்னு சொல்கிறத கேட்டோன்னே ஹீரோவே சொல்கிறான், நம்ம வந்து இந்த டாப்பிக்கை பற்றிலாம் பேச வேண்டாம், நம்மளோட பழைய மெமரிஸை பற்றி பேசுவோம் அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயின் சரின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. நம்ம ரெண்டு பேரோட பர்த்டேயும் வரப்போகுது, உன்னோட பர்த்டேக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்கான். எனக்கு வந்து சாக்லேட்டு குக்கீஸும் போதும் அப்படின்னு சொன்னோன்னா உனக்கு அவ்வளோ போதுமா அப்படின்னா, இல்லை எனக்கு இன்னொன்று வேணும், என்னோட பர்த்டேக்கு வந்து நான் அழக்கூடாதுன்னு நினைக்கிறேன், நீ எப்போதுமே என்னோட பர்த்டேக்கு கால் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கா. எதனால் பர்த்டேக்கு அழக்கூடாது அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்டோன்னே என்னோட பாட்டி தான் சொல்லியிருக்காங்க, பர்த்டேக்கு அழுது அது ரொம்பவே கெட்ட சகுனம் அப்படின்னு சொல்கிறா. என்னோட பாட்டி கூட அப்படிதான்ப்பா சொன்னாங்க அப்படின்னு ஹீரோவும் சொல்கிறான். ரெண்டு பேரும் சொந்தக்காரங்களா இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க.
இதுக்கடுத்து என்ன நடக்குதுங்கிறத நாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம RR Dramas சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.